சுகர் புண் இருக்கிறவங்களுக்கு சீக்கிரமாகவே அந்த சுகர் புண்ணை ஆற்றி தரக்கூடிய, வெட்டு காயத்தை குணப்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த ஒரு மூலிகை இனம் தான் இந்த சதைக்கரண்டின்ற ஒரு மூலிகை இனம். இது சதையொட்டி மூலிகை இனம்னுவாங்க. சுகர் புண்ணுக்காரங்களுக்கும் இது வந்து திரிபலா கஷாயத்தில் அவங்க வந்து அந்த புண்ணை வந்து கழுவி சுத்தப்படுத்திட்டு இதை அரைச்சி வச்சு கட்டும்பொழுது சீக்கிரமாகவே விரைஞ்சு ஆடுறதை அவங்களே கண் கூட பார்க்கலாம். நலமுடன் வாழ்வோம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சதைக்கரண்டின்னு சொல்லக்கூடிய சதையொட்டி. இது எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னா புண் புரைகளுக்கும் ரணங்களுக்கும் ஆற்றக்கூடிய ஒரு சிறந்த ஒரு மூலிகை இனம். இது எல்லா இடங்கள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஈரப்பதமான இடங்களில் இது வளரக்கூடியது. இது ஒரு சிறு பூக்களை உடையது. பூ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்னதாக வந்து பூக்கக்கூடியது. ஓரிதழ் தாமரையினுடைய பூக்களை ஒத்தே இது காணப்படும். ஓரிதழ் தாமரைக்கு எப்படி பூக்கள் இருக்கோ அதே மாதிரியே இந்த பூக்களும் காணப்படும். இதை வந்து அரைச்சி எந்த இடத்துல வெட்டு காயம் பட்டிருக்கோ அல்லது எந்த இடத்துல ஆறாத புண், ரொம்ப ரணங்கள் வந்து சர்க்கரை வியாதி புண்ணு வந்து ஆறாத இருக்கா, இதை வந்து அரைச்சி வச்சு கட்டினோம் அப்படின்னா சீக்கிரமாக வந்து விரைஞ்சி ஆறிடும். அதை வந்து முறையாக வந்து கட்டிட்டு வந்தாங்கன்னா நல்லா அருமையாக வந்து சீக்கிரமாக. அதே மாதிரி வெட்டு காயங்கள் சீக்கிரமாக ஆறலை, எங்கேயாச்சும் கல் வெட்டிடுச்சோ இல்லை பாட்டிலோடு வந்து இது மாதிரி காலை வைக்கும்போது வெட்டிடுச்சு அப்படின்னா கூட இதை வந்து வச்சு கட்டினா ஒரு 4-5 நாள்லேயே அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா அருமையாக வந்து டக்குன்னு வந்து அந்த சதை வந்து கூடி ஆறும். அதனாலேயே இது சதைக்கரண்டி, சதையொட்டி மூலிகை அப்படின்வாங்க. இதுக்கு வந்து தன்னிச்சையாக வளரக்கூடியது தான். தரையோடு தரையாக பற்றி வளரக்கூடிய ஒரு மூலிகை இனம். நிறைய பேர் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் வந்து புண்ணு ஆறலை அப்படின்னா அதை வெட்டி எடுத்துடுறது, சீக்கிரமாக இது பண்ணிடுறது, அது நல்லது அப்படின்ற மாதிரி இருக்காங்க. இது வந்து இயற்கையாகவே வந்து எதுவுமே எடுக்க தேவையில்லை. இதை அரைச்சி வச்சு கட்டினாலுமே வந்து அந்த நீர் ஓடிய புண்களாக இருந்தாலும் சரி, சீர்பிடிச்ச புண்களாக இருந்தாலும் சரி, எலும்பே தெரியக்கூடிய புண்களாக இருந்தாலும் சரி, இதை முறையாக வச்சு கட்டும்போது அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு வந்து ஆறி வரதை கண் கூட அவங்களே பார்க்கலாம். அதே மாதிரி அவங்க வந்து பார்த்திங்கன்னா புண்புரை வெட்டு காயம் உடையவங்க நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க இனிப்பு சுவையை நிறைய சாப்பிடுவாங்க, சர்க்கரை நிறைய சாப்பிடுவாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான இதுவெல்லாம் சாப்பிடும்போது சீக்கிரமாக புண்ணு ஆறாது. அப்போ புண்ணு ஆறணும் அப்படின்னா என்ன சாப்பிடணும்னா கசப்பு துவர்ப்புள்ள பொருட்களை தான் அவங்க எடுத்துக்கணும். அப்போ அந்த கசப்புள்ள துவர்ப்புள்ள பொருட்களை எடுத்துக்கும் போது உடம்புல ஒரு வகையான ஸ்டக்னஸ், அதாவது நிலைத்தன்மை ஒருநிலைப்பட்டு அந்த புண்புரைகளும் வெட்டுக்காயங்களும் சீக்கிரமாக ஆறும். உடல் ரணங்கள் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக ஆறக்கூடிய நிலையை உருவாக்கக்கூடியது. அதனாலே தான் வந்து பார்த்திங்கன்னா காரம், இனிப்பு, புளிப்பு, உப்புக்கு முக்கியத்துவம் தராமல் கசப்பு துவர்ப்புக்கு முக்கியத்துவம் தந்தாங்க அப்படின்னா எந்த ஒரு விஷயமும் சீக்கிரமாக விரைஞ்சி சரியாகிறத அவங்களே கண் கூட பார்க்கலாம். அப்போ வந்து தேடி கண்டுபிடிச்சி அதை முறையாக எடுத்துகிட்டு வந்து அரைச்சி அதை வந்து வெந்நீர் விட்டு தான் அரைக்கணும். அம்மியில் அரைக்கிறது நல்லது. மிக்சியில் அரைக்கலாமா அப்படின்னா மிக்சிலாம் அரைக்கக்கூடாது. அம்மியில் வச்சு அரைச்சி தான் இதை கட்டணும். இது வேரோடையே அரைச்சி கட்டலாம். வேரை நல்லா வந்து தண்ணி விட்டு அலசிட்டு வேரோடையே அலசி கட்டலாம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன சேர்க்கலாம் அப்படின்னா கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்துக்கிட்டா இன்னமும் வந்து கூடுதல் பலன் தரும். இதுக்கு வந்து கொம்பு மஞ்சள், விரலி மஞ்சள் சொல்லக்கூடிய கொம்பு மஞ்சள் சேர்த்துக்கலாம். சேர்த்து அரைச்சி வச்சு கட்டலாம். அதே மாதிரி இது கூட விராலி இலைன்னு சொல்லக்கூடிய ஒரு இலை இருக்குது. அதுவும் வந்து புண்ணை வந்து சீக்கிரமாக வந்து விரைஞ்சி ஆறக்கூடிய இது கூட சேர்த்து கட்டும் பொழுது வெட்டு காயங்களும். அப்புறம் கிணற்று பாசன்னு சொல்லக்கூடிய ஒரு மூலிகை இருக்குது. இதையும் இது கூட சேர்த்தும் அரைச்சி கட்டலாம். ஒவ்வொரு புண்ணுக்கும் ஒவ்வொரு நிலையை மாற்றி மாற்றி அவங்களுக்கு எந்த நிலை இருக்குது அப்படின்ற மாற்றி பயன்படுத்தி கட்டிக்கிட்டு வரும்பொழுது சீக்கிரமாகவே ஆறிடும்.